அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான் நேயர்களுக்காக நான் VS Roma. அதாவது புறா பற்றி பார்க்கலாம். புறாங்கிறது உலகெங்கிலும் பரவலாக காணப்படும் ஒரு பறவை இனம். அமைதியின் சின்னம். இவை மனிதர்களுடன் பல ஆயிரம் ஆண்டுகளாக நெருங்கிய தொடர்புடையது. ராஜாக்கள் காலத்தில் அது தூதுவாக அதை வைத்து கொண்டார்கள். புறாக்களுக்கு நினைவாற்றல் அதிகம் இருக்கின்றது. ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்பால் அது பறந்து சென்றாலும் தங்களின் இருப்பிடத்தை துல்லியமாக கண்டறிந்து திரும்பி வந்துவிடும். இவை மணிக்கு 80 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும். பார்வை திறன் மனிதர்களை விட மிகவும் அதிகமாக இருக்கின்றது. பண்டைய காலங்களில் கடித போக்குவரத்திற்கு புறாக்களை தான் பயன்படுத்தினார்கள். தூது புறாக்கள் போர்க்காலம் சமயத்தில் இதை பயன்படுத்தினார்கள். மாடப்புறா, பச்சை புறா, தூதுப்புறா என்று உண்டு. மாடப்புறா எல்லா நகரங்களிலும் கூட காணப்படும். பச்சை புறா காடுகளில் வசிக்கும். தூதுப்புறா பந்தயங்களுக்கு தகவல் பரிமாற்றத்துக்கு பயன்படும். இதனுடைய உணவு தானியங்கள், விதைகள், பருப்புகள், பழங்கள். இவை பெரும்பாலும் கட்டிடங்களின் இடுக்குகள், பழைய கோபுரங்களில் வாழ்ந்து வரும். நன்றி.